ஆகமம். ஆதியில் வார்த்தை இருந்தது, அது தனிமையில் இருந்தது. பத்து ரூபாய் சாம்பிகள். பத்து ரூபாய் சாம்பிகள் எல்லா ஊர்களிலும் ஒன்றாகவே தங்குகிறார்கள். எல்லா ஊரையும் ஒன்று போலவே ஆக்குகிறார்கள். பத்து ரூபாய் சாம்பிகள் பத்து ரூபாய் கொடுத்து அன்றாடம் பயணம் செய்கிறார்கள். பத்து ரூபாய்க்கு டீ கொடுக்கிறார்கள். பத்து ரூபாய் சாம்பிகள் பகலிலும் இரவிலும் பத்து ரூபாய் சிகரெட்டை புகைக்கிறார்கள். இடைப்பட்ட பொழுதில் பத்து ரூபாய் பீடி கட்டு. பத்து ரூபாய் சாம்பிகள் பயன்படுத்துவது பத்து ரூபாய் பற்பசை, பத்து ரூபாய் சோப்பு, பத்து ரூபாய் சலவைத்தூள். பத்து ரூபாய் சாம்பிகள் செலவே செய்வதில்லை, ஆனாலும் கடன் வாங்குகிறார்கள். பத்து ரூபாய் சாம்பிகள் ஒரே நேரத்தில் தான் எழுகிறார்கள், ஒரே நேரத்தில் தான் குளிக்கிறார்கள், ஒரே கடையில் தான் உண்கிறார்கள், ஒரே கூரையின் கீழ் தான் குடிக்கிறார்கள். பத்து ரூபாய் சாம்பிகள் எல்லா ஊர்களுக்கும் போகிறார்கள், ஆனால் அவர்கள் எந்த ஊரையும் பார்த்ததில்லை. பத்து ரூபாய் சாம்பிகளை பார்த்து சிரிக்கிற சாம்பிகளில் நீ நூறு ரூபாய் சாம்பி, நான் நூற்றி ஓராவது சாம்பி. திரும்ப திரும்ப கடற்கரையில் கை நிறைய மண்ணை அள்ளி பிறகு கை விரித்து இறைக்கிற அச்சிறுமி எதை ஆசீர்வதிக்கிறாள், எதை சபிக்கிறாள்? நன்றி.